Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் 3. நிலா வீட்டின் கிச்சனும் பக்கத்து வீட்டின் உடற்பயிற்சி அறையும் ஒட்டி காணப்படும். அதனால் ஜன்னலில் பேசினால் அப்படியே இரு வீட்டு சம்பாஷணையும் மற்றவர்களுக்கு பேசினாலே சுவர் தாண்டி கேட்டுவிடும். ஏற்கனவே நிலா காலையில் 8 மணி வரை இந்த 5 பேரும் உடற்பயிற்சி ரூம்ல இருப்பாங்க. 5 பேரும் இல்லைனா கூட 2-3 பேர் இருப்பாங்க என்று விஸ்வா மூலமாக பெண்கள் அறிந்ததால் மேகா நிலா போட்டு வைத்த காஃபியை எடுத்து பருகி கொண்டு கிச்சன் மேடையில் ஏறி அமர்ந்தாள். மேகாவோ நிலாவே பேச சொல்லி சைகை செய்தாள். இப்பதான் எழுந்தியா மேகா, அங்க காப்பி வச்சிருக்கேன் குடி என்று நிலா கூறவும், ஓ கண்ணி காப்பி பிரமாதம் என்று கத்தியபடி பேசினாள். என்ன மேகா, இன்னமும் போட்டோ கூட பார்க்காத அந்த மாப்பிள்ளைய பத்தி கவலைப்படுறியே என்று கேட்டதும், சே சே இல்ல அண்ணி, அவனுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளோதான், அதுக்காக எல்லாம் கலங்கி போவேனா? என்ன அம்மா வேலை பார்க்க விடாம கல்யாணம் பண்ண பார்க்குதேன்னு கஷ்டப்பட்டேன். இப்போ இந்த பொட்டிக் பிஸ்னஸ் பார்க்குற வாய்ப்பு கை நழுவி போனது. இப்போ திரும்பவும் பிஸ்னஸை பார்க்க வந்ததும் இந்த திருமணத்தால தானே. அதனால அந்த முகம் பார்க்காதவனுக்கு நன்றி சொல்லணும். நல்ல வேலை பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் வர வந்து நிற்கல, ஃபோட்டோவும் பார்க்காததால அப்படி ஒன்றும் கஷ்டம் வரல அண்ணி என்று ஸ்பீக்கரை முழுங்கியவளாய் பேசினாள். பார்டா, கல்யாணம் நின்றாலும் கவலையே இல்லாமல் பேசுது என்று கமலேஷ் கூறவும், நிஷாந்தோ அதுக்கு அழுது வடியணுமா, சத்தமாக பேசாம வேலையை பாரு என்று இந்த பக்கம் கடிந்தான். ஏன் மேகா, கல்யாணம் தடைப்பட்டும் ஜாலியா இருக்கியே, யாரையாவது லவ் பண்ணியா என்று நிலா கேட்கும் கேள்விக்கு சத்தமின்றி பதிலை எதிர்பார்த்து காதை கூர்த்திட்டனர் சுவற்றிற்கு அந்த பக்கம் இருக்கும் நபர்கள். இல்லை அண்ணி, நான் யாரையும் விரும்பல. விரும்பியிருந்தா எங்க அம்மாவிடம் சொல்லியிருப்பேன். ஒருவேளை சேர்த்து வைப்பாங்க, இல்லையா தொடப்பக்கட்டையில 4 சாத்து சாத்திருப்பாங்க. என் அதிர்ஷ்டம் ரெண்டும் நடக்கல. என்கிட்ட அவஸ்தைப்படுற அப்பாவி ஜீவன் என்ன பண்ணுதோ என்று சிரிக்க இந்த பக்கம் இருந்த இதயம் மௌனமாய் சிரித்து கொண்டது. நிலா மற்றும் மேகா இருவரும் சத்தமில்லாமல் ஹாலுக்கு வந்தனர். ஏன் நீ இப்ப பேசியது கேட்டிருக்குமா? கேட்டாலும் புரிந்திருக்குமா என்று ஐயத்தோடு கேட்டாள். அதெல்லாம் கேட்கணும்னு நினைச்சுக்கிறவங்களுக்கு தெளிவா கேட்டிருப்பாங்க என்று கூறவும் மேகா மனதில் அச்சரன் கேட்டிருப்பானா என்றதே ஓடியது.
இந்த பக்கம் சுவற்றுக்கு காது இருக்கும் என்பது போல ஐவரும் உடற்பயிற்சி செய்து அலுவலகம் செல்ல ஆடையுடுத்தி தயாராக இருந்தார்கள். ஏமச்சி, அந்த பொண்ணு அப்ப சிங்கிளாடா என்றான் பாலா. சிங்கிள் இருந்தா என்ன உனக்கு, மிங்கிளா இருந்தா உனக்கு என்ன என்றான் மனோஜ். அட போங்கடா என்று பாலா நகர்ந்தான். அதே இடத்தில் கமேஷ் வந்து அமர்ந்தான். கல்யாணம் நின்றுடுச்சாண்டா, பாவம் இல்லை என்று உச்சி கொட்டி வருந்தினான். நிஷாந்தோ, ஏன் பாவம், அதான் அவளே ஃப்ரீ பேர்டா இருக்காளே என்று பேசினான். அச்சரனோ ஃப்ரீ பேர்டா ஃப்ரீ பேர்ட் என்று நக்கலாய் நகர்ந்தான். அலுவலகம் செல்லும் நேரம் அதே நேரத்திற்கு நிலா மற்றும் மேகா தயாராகினார். சாந்தனுவை முன்னால் அமர வைத்து மேகா வண்டியை செலுத்த நிலா பின்னிருக்கையில் அமர்ந்தாள். பஞ்ச பாண்டவர்களிடம் சாந்தனு பாய் அங்கிள்ஸ் என்று கையசைக்க வேறு வழி தோன்றாது மற்றவர்கள் சாந்தனுவிற்கு பதில் விடை பெறுதலாக கையசைத்தனர். அப்பொழுது மேகாவை சில விழிகள் சில சில காரணத்தால் தழுவியது. காரணங்கள் அந்தந்த விழிகளை அறியும். சாந்தனுவை பள்ளியில் விட்டுவிட்டு மேகா வண்டியை உயிர்ப்பிக்க சாந்தனு தினமும் பை சொல்றது கூட உனக்கு வசதியா போச்சில்ல, அங்க அந்த 5 பேரும் சாந்தனுக்கு பை சொல்றப்ப உன்னையும் பார்த்தாங்க என்று நிலா உரைத்தாள். அதுக்கு தானே நீ சாந்தனுவை முன்னார உட்கார வச்சேன், நானும் பைக் ஓட்டுறேன்னு சொன்னேன், தெரியாததை சொல்லுங்க என்றதும் நிலாவோ கேடி இல்லடி கில்லாடி என்று பேசியதை போட்டிக்கு வந்து சேர்ந்தனர். அதன் பின் நேரங்கள் கடந்தது. வண்ண வண்ண பூங்கொத்தை இறக்குமதி செய்து ஆர்டர் வந்த விலாசத்திற்கு டோர் டெலிவரி கொடுக்கும் மேற்பார்வையை பார்க்க ஆரம்பித்தாள். இடைப்பட்ட நேரத்தில் நிலா சின்ன சின்ன பூவில் மாலை பூவும் இதயம் வடிவிலும் செய்வதற்கு மேகாவிற்கு கற்றுக் கொடுத்தாள். புத்திசாலி மேகாவும் ஆர்வம் திரள கற்று தேர்ந்தாள். நடுவில் வசந்தி போன் போட்டு தன் பயத்தை மகள் மேகாவிடம் பேசி தீர்த்து கொள்வார். மேகாவுக்கும் அதை தாண்டி பொழுது போகவில்லை என்றால் கணவனுக்கு ஃபோன் போடுவாள். அவனோ பதிலுக்கு ஊருக்கும் வரும் வர பேச மாட்டேனா பேச மாட்டேன், நான் சொல்றதை கேட்கல நீ என்று குறுஞ்செய்தி அனுப்பினான். எத்தனையோ இதய ஸ்டிக்கரும் முத்த ஸ்மைலியும் கூட ஃபோன் மூலமாய் அனுப்பினாள். எழுத்துக்கும் ஸ்டிக்கர் எமோஜி போன்றவற்றிற்கும் மதிப்பில்லை என்று வாய்ஸ் நோட் கூட அனுப்பினாள். அனைத்தும் காது கேள் கருவி மூலமாக அவள் குரலை ரசித்து கேட்பானே தவிர ஒரு வார்த்தை திரும்ப பேச மாட்டான். கோபத்தை தன் நிழலைப் போல கூடவே ஒட்டி வைத்து கொண்டான். 2 வாரம் இதே வாடிக்கை வேடிக்கையாய் தொடர்ந்தது. மற்றவர்களாக வீடு தேடி வந்து பேசுவதாக தோன்றவில்லை என்றதும் சாந்தனுவை அழைத்து கொண்டு அவளாகவே மீண்டும் பக்கத்து வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தினாள்.
இம்முறை அச்சரன் திறந்தான். பார்வை கூர்த்தீட்டி என்ன என்பது போல அலட்சிய பார்வையை வீசினான். நிஷாந்தோ யார்டா என்று வந்தான். ஹாய், நீங்களா, என்ன என்று கேட்டான். அது வந்து கத்தாழ வேணும் என்று கேட்டாள். ஏன் என்று விழிக்க, உங்க வீட்டு தோட்டத்தில் பார்த்தனே கற்றாழை, அது வேண்டும் என்றாள். கற்றாழையா என்று பாலா திகைத்து விழிக்க, டேய் ஆலோவேராவை தமிழில் கற்றாழைன்னு அதை கேட்குறாங்கடா, நீங்கள் போய் எடுத்துக்கோங்க என்று மனோஜ் கூறவும் மேகா வீட்டினுள் நுழைந்தாள். கமலேஷோ அவளை ஊடுருவி கூடவே வந்தான். கற்றாழையை கத்தரித்து வெட்ட உதவியும் செய்தான். எதுக்குங்க இது என்று பாலா கேட்க, இந்த ஜெல்லை எடுத்து இஞ்சி பச்சை மிளகாய் தட்டி உப்பு போட்டு மோரில் கலந்து குடிக்க, மீதிய முகத்தில் தேய்க்க என்று நன்றி கூறி விடைபெற்றாள். சாந்தனுவோ நான் இங்கே விளையாடிட்டு வரேன் அத்தை என்று தங்கிவிட்டான். மறுபடியும் வர்றதுக்குள்ள ஒரு சான்ஸ் கிடைத்த திருப்தியில் மேகா கிளம்பினாள். முகத்தில் தேய்க்க வேண்டும்னு கேட்காம மோர்ல கலக்கன்னு என்ன நைஸா கேட்டுட்டு போறாளடா, எனக்கு என்னவோ இவளிடம் ஜாக்கிரதையா இருக்கணுமோன்னு தோணுதுடா என்று மனோஜ் தாடை தேய்த்து கூறினான். எப்பவும் பொண்ணுங்கனாலே ஜாக்கிரதையா இருந்துறது பெட்டர் என்று அச்சரன் இலவச ஆலோசனைகளை வழங்கினான். சாந்தனுவோ இதை கேட்டு தலையை திருப்பினான். என்னடா என்றதும் ஒன்றுமில்லை என்று திரும்பிக் கொண்டான். மச்சி, குட்டி பசங்க பேசினா அது அப்படியே போய் சொல்லும் என்று கூறவும், எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை என்றவன் சாந்தனுவிடம் இருந்து ரிமோட்டை பிடுங்கி, உங்கள் வீட்டில் டிவி இருக்குல்ல, அதென்ன இங்கே வந்து சின்சான் பார்க்கறது என்று பிடுங்கவும் சாந்தனுவோ உதடை பிதுங்கி அழுவது போல அங்கிருந்து சென்றான். டேய் டேய், ஏண்டா அந்த குட்டி பையனிடம் அப்படி பேசின? அவன் அப்படியே போய் சொல்ல போகிறான், அழற மாதிரி வேற தெரியுது. என்னடா நீ, அழகா ஒரு பொண்ணு வந்திருக்கு, குட்டி பையனை கரெக்ட் பண்ணி அவளை கரெக்ட் பண்ணலாம்னு நீ இவளையே வெட்டி விடுற என்று கமலேஷ் கூறினான். நிஷாந்தோ, என்ன இருந்தாலும் தப்பு அச்சரன், நீ வர வர ஒரு மார்க்கமாக இருக்க, யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டியேடா, என்னாச்சு என்றான். மச்சான், இவன் அவனோட ஆஃபீஸ் டூர் போனதுலேருந்தே சரியில்லை, என்னவோ நம்மிடம் ஒதுங்கி இருக்கிற ஃபீல் தருது என்று கூறவும், டேய் எப்பவும் குழந்தையோட விளையாடுறது நீ, என்னாச்சு குட்டி பையனை விரட்டுற என்று தோழர்கள் சூழ்ந்து கேட்டதும், நத்திங்டா, ப்ராஜெக்டில் நான் செலக்ட் ஆகலை, வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, அதனால் வெக்ஸா போச்சு என்றவன் அமைதியாய் அறைக்குள் முடங்கினான். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.